ரிஷபராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. வாக்கு தான் இவங்க வாழ்க்கை. அந்த சொல்லுக்கு தகுந்த மாதிரிதான் எடுத்த காரியத்தையும் சரி, கொடுத்த வாக்கையும் சரி காப்பாத்தணும்னு நினைப்பாங்க. இவங்கிட்ட எப்பவுமே பணப்புழக்கம் அப்படிங்கிறது தட்டுப்பாடு இல்லாம இருக்கும். எல்லாரும் நினைப்பாங்க இவங்கிட்டலாம் என்ன பத்து பைசா இருக்குமான்னு சொல்லிட்டு. ஆனா இவங்களுடைய பழக்க வழக்கம், இவங்களுடைய பணப்புழக்கம்லாம் மத்தவங்க இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். அது மாதிரி யார்கிட்டயுமே இவங்க வாக்கு கொடுத்துட்டா அப்படின்னா அதை காப்பாத்தாம விட மாட்டாங்க. அதே மாதிரி இவங்க கிட்ட ஒருத்தவங்க வாக்கு கொடுத்தா அதை காப்பாத்தியே ஆகணும். அப்படி அவங்க அதுபடி நடந்துக்கல அப்படின்னா இவங்களுக்கு கோபம் வரும். அதே மாதிரி தன்மான குணம் அதிகம் கொண்டவங்க. தன்மானத்துக்கு ஒரு இலக்கு அப்படின்னா அந்த இடத்துல உசுரே போனாலும் தலைவணங்க மாட்டாங்க. அதே மாதிரி எந்த சூழ்நிலை வந்தாலும் சரிங்க, அடுத்தவங்களுடைய மனசு புண்படாதபடிதான் பேசுவாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களோடு வளம் வரக்கூடிய ரிஷப ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க, கதவை தட்டும் கஜகேசரி யோகம். ரிஷபத்திற்கு இனி உங்களோட சொந்த பந்தங்கள் எல்லாமே புரளி பேச போறாங்க. ஆல்ரெடி அவங்க பேசாத புரளி கிடையாது. இப்ப என்ன புதுசா பேச போறாங்க அப்படின்னா, அவங்களுடைய வயிற்றுச்சலை கொஞ்சம் அதிகப்படுத்த போறோம். அவங்க கண்ணு மூலியில வந்து வெளியே விழுற அளவுக்கு நம்ம கொஞ்சம் காண்டு ஏத்த போறோம். எப்படி தெரியுமா? எந்தெந்த விஷயங்கள்லாம் நம்ம கிட்ட இல்ல, நம்மளை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நெருக்கடியில கொண்டு போய் விட்டாங்களோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அடிச்சு துவைச்சு தூள் கிளப்பி சாதனையாளர்களா நாங்களாம் நினைச்சா செஞ்சு காட்டுவோம், நாங்களும் நல்ல நிலைமைக்கு வருவோன்ற அளவுக்கு சூழ்நிலையை சாதகமாக்கி வெற்றி அடைய போறீங்க. அது என்ன ஏது எப்படிங்கிறத பத்தி தெளிவா பார்க்கலாமா? கஜகேசரி யோகம் கதவை தட்டும்னு சொல்லியிருக்க. முதல்ல அப்படின்னா என்னன்னே தெரியாதே, அதனால எனக்கு என்ன நல்லது நடக்க போகுதுங்கிறத நான் அப்புறம் தெரிஞ்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் அது என்னங்கிறத சொல்லுன்னு யோசிப்பீங்க இல்லையா? சொல்லிட்டா போச்சு. கஜகேசரி யோகம்ங்கிறது என்னன்னா, அதாவது குரு பகவானும் சந்திர பகவானும் ஒரு ராசியில இணைவதன் காரணமா இந்த யோகம் உருவாகுது. இந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களை அள்ளி கொடுக்குங்க. சொல்லப்போனா ஜாக்பாட் அடிச்ச மாதிரி குப்பமேட்ல இருக்கிறவங்க கூட குபேரனா கோபுர உயரத்துல ஏறி அமரக்கூடிய யோகம். கஜம் அப்படின்னா என்னங்க? யானை அப்படிங்கிற பொருள். கேசரிங்கிறது சிங்கத்தை குறிக்கூடிய சொல். சோ பலம் பொருந்திய பல யானைகள் அடங்கிய வனாந்தரத்துல சிங்கம் தனியா ராஜா மாதிரி செல்வாக்கோட இருந்தா எப்படி இருக்கும்? அப்படிதாங்க ரிஷபராசிக்காரங்க இந்த கலியுகத்துல பல சூழ்ச்சிகளை தாண்டி அப்படி அந்த யானை மீது பயணம் பண்ணக்கூடிய சிங்கம் மாதிரி வலம் வர போறீங்க. என்னென்னலாம் பிரச்சனையா இருந்துச்சோ, என்னென்னலாம் உங்களுக்கு கவலையை மட்டுமே கொடுத்துட்டு இருந்துச்சோ, அது எல்லாமே உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில மாற போகுது. ஒண்ணு அது உங்களுக்கு சந்தோஷம் மாறணும், இல்ல அப்படின்னாக்கா அது மறையணும். இது ரெண்டுல ஒண்ணுதாங்க உங்களுக்கு நடக்க போகுது. அதாவது உங்களை சுத்தி எவ்வளவு பேர் இருந்தாலும் சரிங்க, தப்பானவங்களாவே இருந்தா கூட சரி, நீங்க தான் ராஜாவா இருக்க போறீங்க. இந்த யோகத்தினால ரிஷபம் அப்படிங்கிறவங்க நான் ராஜா மாதிரி ஆக்கிடுவீங்கன்னு சொன்னேன். அந்த ராஜாவுடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? அதிர்ஷ்ட பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கூடி வரப்போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே, துன்பங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. வாழ்க்கையே இவ்வளவுதான்ப்பா, முடிஞ்சது. இவன்லாம் இனிமேலுக்கு வந்து மேல ஏறி வரமாட்டான், லைஃபே காலி இப்படின்னு மத்தவங்க நினைச்சிட்டு இருந்த இந்த நிலையில உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையே துவங்க போகுது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, மத்தவங்கள வாயடிச்சு போகிற மாதிரி, மத்தவங்களாம் உங்களை அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப அதிகமா பேசுற மாதிரி கூட உங்களுக்கு தெரியுங்க. கட்டாயம் இதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. இந்த கஜகேசரி யோகம் அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களை கொடுக்க போகுது. முன்னாடி சொன்னதுதான், ஜாக்பாட் அடிச்ச மாதிரி திடீர் திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்ட மழை பொழியும். சொல்லப்போனா இந்த ஒரு படத்துல டைலாக் ஒண்ணு இல்லையா, நான் எப்ப வருவேன் எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது, ஆனா வர வேண்டிய இடத்துல கரெக்டா வந்துருவேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரிதாங்க இந்த யோகமும் உங்களுக்கு எங்க எப்படிலாம் தெரியாது, யார் மூலியமாலாம் தெரியாது, உங்களை தேடிக்கிட்டு வரும். அந்த அதிர்ஷ்டத்தை உங்களாலே புரிஞ்சுக்க முடியாது. ஆனா நீங்க தொட்டது எல்லாமே வெற்றியாக மாறக்கூடிய நேரம், பொன்னான வாய்ப்பை இந்த யோகம் உங்களுக்கு கொடுக்க போகுது. பல உயர் பதவிகள் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தொழில்ல முன்னேற்றம், பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு, எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க போகுது. கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மட்டும் நீங்க கரெக்டா பயன்படுத்துறீங்க அப்படின்னாக்கா அடிக்கிறதெல்லாம் சிக்ஸர் தான். எந்த ஒரு வாய்ப்பையும் தட்டி கழிச்சிடாதீங்க. அதிர்ஷ்டம் எப்ப வேணா வரும், யார் மூலியமா வேணா வரும். இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அதாவது கழுகு மாதிரி காத்துக்கிட்டு இருங்களேன். இந்த குருவும் சந்திரனுடைய இணைவின் காரணமா பல விதங்கள்ல அதிக நன்மைகளை பெற போறீங்க. கூரிய பிச்சுக்கிட்டு கொட்டுறது கூட வாய்ப்பு இருக்கு. அதிர்ஷ்டம் அந்த அளவுக்கு உங்களை தேடி வரப்போகுது. இது வரைக்கும் இருந்த கஷ்ட நிலை இப்ப மறையுது. உங்க வாழ்க்கையே நல்ல வகையில மாறுது. நீண்ட காலமாக இது நடக்குமா நடக்காதா இப்படி பல ஆசைகள் பல இலக்குகளை வச்சுக்கிட்டு காத்துட்டு இருந்த உங்களுக்கு உங்களுடைய ஏக்கங்கள் எல்லாமே தண்ணிய போகுது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. இனிமே ரிஷபத்துடைய வாழ்க்கையில குதூகலம் தாங்க. அதே மாதிரி நிதி ரீதியா நிறைய நன்மைகளை அடைய போறீங்க. பரிசு பாராட்டுகளை கிடைக்க பெறுவீங்க. குடும்ப வாழ்க்கையும் மகிழ்ச்சிகரமா இருக்க போகுது. புதிய புதிய வேலைகள்ல உங்களுக்கு சாதகம் உண்டு. நல்ல உணவு கிடைக்கும். நண்பர்களோட நிறைய சந்தோஷமான விஷயங்களை அனுபவிக்க போறீங்க. அதுவே ரொம்ப நாளா போகணும்னு நினைச்ச விரும்பிய இடங்களுக்கு எல்லாமே பயணம் போயிட்டு வருவீங்க. ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கு. தொழில் சிறப்பா இருக்கு. உங்களுக்கு இனி பதவி புகழ்லாம் தேடி வரப்போகுது. வேலையில உயர்வு, தொழிலதிபர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா நிதி ஆதாயங்களால வளம் பெற போறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குரு பகவான் உங்களுக்கு சாதகமா நிக்கிறாரு. இது திருமணம் ஆனவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா இருக்க போகுது. இல்லம்மா எனக்கு திருமணம்லாம் ஆகல, ரொம்ப நாளா வரேன்னு பாத்துட்டு இருக்கேன். ஆண்களாக இருந்தாலும் சரிங்க, பெண்களாக இருந்தாலும் சரி, ரிஷப ராசிகளுக்கு உங்களுக்கு பொருத்தமான வரன் தேடி வரும். இன்னொரு விஷயத்த நான் தெளிவா சொல்றேங்க. ரிஷப ராசிக்காரங்களே, மத்த யோகங்கள் வந்துட்டு நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்போ நீங்க சும்மாவே இருந்தா கூட சரிங்க, உங்களை தேடிக்கிட்டு வரும் நல்ல விஷயங்கள், அதிர்ஷ்டங்கள். அதுவும் வணிக வேலையில பெரும் லாபத்தை பெற போறீங்க. புதிய வேலைக்கான, புதிய பதவி உயர்வுக்கான நல்ல சலுகைகள் கிடைக்கும். அதுவே அரசாங்க வேலையில இருக்கவங்களா ஆதாயம் கிடைக்கும். சமூகத்தினுடைய மதிப்பும் மரியாதை அதிகரிக்க போகுது. நிதி ஆதாயங்களால நிதி பக்கத்தை நீங்க பலப்படுத்திக்க போறீங்க. அதாவது பணத்தை வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு எதிர்காலத்துக்கு பாதுகாப்போ அந்த மாதிரி பலப்படுத்த போறீங்க. உங்களுடைய வேலையிலுமே வெற்றி அடைய போறீங்க. புதுசா ஏதாவது ஒரு வேலையை நீங்க செஞ்சாலும் சரிங்க, அதை வந்து உத்வேகமா செஞ்சு முடிப்பீங்க. அதே மாதிரி ஆன்மீகத்துல யாத்திரை போயிட்டு வருவீங்க. குடும்பத்தோட நிறைய நேரங்களை சந்தோஷமா கழிக்க போறீங்க. தாயாராலையுமே உங்களுக்கு ஆதாயம் உண்டாகுதுங்க. பெரும் இன்பத்தை பெறக்கூடிய காலகட்டம். அதாவது சிறப்பா சொன்னாக்க இந்த நேரம்ங்கிறது ரிஷபராசிக்கு புகழுக்கும் பெருமைக்கும் உங்க பேரை எழுதிருச்சு. இந்த நேரத்துல புதுசா ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. வாழ்க்கை துணை உங்களுக்கு முழு ஆதரவை கொடுப்பாங்க. உங்க வாழ்க்கையே வந்து மகிழ்ச்சி நிறைந்ததாக மாறப்போகுது. இந்த காலகட்டத்துல ஒரு சிறப்பான உறவு உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி பார்ட்டிக்கு போறது, படத்துக்கு போறது, உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கு போறது, பிடித்தவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய அளவுக்கு உச்சபட்ச வாழ்க்கை. மன அழுத்தம் கூட மறையுதுங்க. இன்னும் சொல்ல போனாக்க வியாழ பகவானுடைய, அதாவது குரு பகவானுடைய அருளாசினால கல்வி நிலை ரொம்ப சிறப்பா இருக்கு. இதுவே போட்டி தேர்வு, அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா அதுலயுமே வெற்றி உண்டு. அது மட்டும் இல்லாம தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கூட இந்த ராசிக்கு, அதாவது ரிஷப ராசிக்கு வெற்றி கிடைக்கும். வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் உங்களை தேடிக்கிட்டு வரும். அதை மட்டும் நீங்க கை விட்டுடாதீங்க. வியாபாரத்திலையும் வெற்றி பெறுவீங்க. புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவாங்க. அவங்களும் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. இதுவே அலுவலக பணிகள் இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்க துறையோ, சக ஊழியர்களுடைய ஆதரவை பெறுவீங்க. இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனை ஒண்ணுமே இல்லாம மறைஞ்சு போகும். அதிர்ஷ்டம் உங்க பக்கத்துல இருக்க போகுது. எதிரிகள் எல்லாமே ஓட்டம் பிடிப்பாங்க. அடடா, இவங்களெல்லாம் நம்மளை எதிர்த்து வந்துட்டு போராட முடியாதுன்ற அளவுக்கு திட்டம் தீட்டி மத்தவங்களுடைய சூழ்ச்சியை முறியடித்து வெற்றி பெற போறீங்க. குடும்பத்திலுமே அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. சுப ஏற்பாடுகள்லாம் உங்க தலைமையில நடக்கும். நிதி திட்டங்களை ஏற்பாடு செய்வீங்க. வருமானத்துடைய அடிப்படையில சிறப்பா இருக்க போறீங்க. வங்கி இருப்பு அதிகமாக போகுது. தொழில்ல வெற்றி, கடினமா உழைப்பீங்க, அதற்கேற்ற உயர்வை பெற போறீங்க. குடும்ப வாழ்க்கையும் மகிழ்ச்சியானது மட்டும் இல்லைங்க, அமைதியாவும் இருக்க போகுது. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. குறிப்பா ரிஷபம் அப்படிங்கிறவங்க இத்தனை நாளா ஒரு மன அமைதி இல்லாம குழப்பத்திலையும் பயத்திலையும் தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. இனி அந்த நிலையில சுத்தமா கிடையாது. ரொம்ப பீஸ்ஃபுல்லா, அதாவது மன அமைதியோட இருக்க போறீங்க. உங்களை பார்த்தாலே அப்படி ஒரு சந்தோஷம் வரும். மனசு எப்படி இருக்காரு பாருப்பா, அப்படி பிரைட்டா அவ்வளவு அழகா இருக்காரு பாருப்பா, அந்த நிலா மாதிரி இருக்காருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குரு பகவானும் சந்திர பகவானுடைய சேர்க்கைங்கிறது ரிஷபராசியை வந்து பூரிப்படைய வைக்குது. அப்படி ஒரு மாதிரி தேஜஸா வலம் வர போறீங்க.
சாதாரணமா ஒரு யோகம்னாலே அவங்களுடைய வாழ்க்கை நிலையில நிறைய உயர்வு இருக்கும். ஆனா இந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு வெற்றி, வாழ்க்கையில வளர்ச்சி, செல்வத்துல உயர்வு, மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத நிலையை கொடுக்குது. வியாபாரத்துல முன்னேற்றம், தனிப்பட்ட முயற்சிகள்ல வெற்றி, சொத்து வாங்கக்கூடிய யோகம், குடும்பத்துல மகிழ்ச்சி, வருமானம் வந்து அதிக அளவுல பெருகிறது, தொழில பெரிய உயரத்தை அடைய போறீங்க. கடின உழைப்பு நிச்சயம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். வியாபாரத்திலையும் புதிய வாய்ப்புகள் தேடி வருங்க. தொழில் வாழ்க்கையோட தனிப்பட்ட வாழ்க்கையுமே சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. இதுவே காதல் உறவுல இருக்கக்கூடிய ரிஷபராசிக்கு ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் வலுவான பிணைப்பு உருவாக்க போகுது. இந்த பிணைப்பு தான் உங்களை வந்து திருமண பந்தத்துக்குள்ள கூட்டிட்டு போகுதுங்க. பெற்றோர்களும் உங்களுடைய காதலுக்கு பச்சை கொடி காட்டுவாங்க. இதே மாதிரி வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு ஊதிய உயர்வுடன் கூடிய பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுடைய இலக்குகளை தெளிவா திட்டம் போட்டு அடையக்கூடிய காலகட்டம். உங்களுடைய முயற்சியை கூட அதிக தன்னம்பிக்கையோட செய்வீங்க. நீண்ட கால திட்டங்கள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. புதுசா சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பின் காரணமா குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது உற்சாகமா இருக்க போகுது. தொழிலுமே புதிய ஒப்பந்தங்கள் உருவாக போகுது. சிறந்த முடிவுகளை எடுப்பீங்க. பொருளாதாரத்துல அபார வளர்ச்சி இருக்கும். இந்த நிதி நிலைமை அப்படிங்கிறது முன்ன இருந்த விட பல மடங்கு உயர்வா இருக்க போகுது. அதாவது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது அபார வளர்ச்சி பெற போகுதுங்க. எப்படின்னா சொந்த பந்தங்க, நம்ம வீட்டுல இருக்கிறவங்க, நட்பு வட்டாரம், அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, தெரிஞ்சவன் தெரியாதவங்க எல்லாருமே ரிஷபத்தை பார்த்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்த ஒரு வாழ்க்கை நிலை அமைய போகுது. நான் சொல்றேன்ல, நாளைக்கு எனக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை, நீ சொல்றதுல நான் நம்புற மாதிரி இல்லைன்னு சொல்றவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நான் முன்னாடி சொன்னதுதான், குப்பையில இருந்தா கூட நீங்க கோபுரத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு உங்களை தேடி வரும். கட்டாயம் உங்க கதவை வந்து அதிர்ஷ்டம் தட்டதான் போகுது. அந்த வாய்ப்பை தவற விடக்கூடாதுங்கிறது மட்டும்தான் ரிஷபத்துடைய நோக்கமா இருக்கணும். கழுகு மாதிரி காத்துக்கிட்டுருங்க. ஓகேவா? ஒட்டு மொத்தமா ஒரே நாள்ல நம்முடைய வாழ்க்கை நிலை மாற போகுதுன்ற அளவுக்கு இந்த படத்துங்கள்லாம் காட்டுவாங்க இல்லையா, ஒரே பாட்டுல ஓஹோன்னு வாழ்க்கை அமைஞ்சிருச்சுப்பா அப்படின்வாங்க இல்லையா, அந்த மாதிரி கூட உங்க வாழ்க்கையில நடக்கும். சொல்லப்போனா தொழில் ரீதியா, உத்தியோக ரீதியா, குடும்ப வாழ்க்கை ரீதியா அமோகமான பலன்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துல புதிய வியாபாரங்களை நீங்க ஆரம்பிக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய சிந்தனைகள்ல, உங்களுடைய செயல்பாடுகள்ல புதிய உற்சாகம் பிறக்கும். நீங்க தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும். நிதி நிலையில பல மடங்கு வளர்ச்சி அடைய போறீங்க. மத்தவங்க எதிர்பார்க்காத உயர்வு, நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, இந்த நிலைமைக்கு நம்ம வருவோன்ற அளவுக்கு உயர்வை பார்க்க போறீங்க. கடின உழைப்பால எதையுமே சாதிக்க போறீங்க. அதற்கும் உடல் ஆரோக்கியம் சீரா இருக்க போகுது. தொழில்ல, தனிப்பட்ட வாழ்க்கையில இரண்டுமே உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில மாறப்போகுது. பணத்துக்கு குறிப்பா பஞ்சமே இருக்காது.
புதிய முயற்சிகள் கூட நீங்க எதிர்பார்த்த வெற்றி கொடுக்கும். இந்த ஒரு படத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அரசியல நிப்பாரு ரஜினிகாந்த், அதுலயும் ஜெயிச்சிருவாரு, படம் எடுப்பாரு, படமும் ஹிட் ஆயிடும். ஆனா அது வந்து தன்னால நடக்காது. அவங்களுடைய எதிரிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரை வந்துட்டு அவர் விருப்பப்பட்ட பணத்தை அடையாம பாத்துக்கிறதுக்காக நிறைய சூழ்ச்சி பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களை வந்து அழிக்கணும்னு யாராவது சூழ்ச்சி பண்ணா கூட சரிங்க, அது உங்களுக்கு சாதகமா தான் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை பக்கத்துல வச்சிருச்சு. அதிர்ஷ்டம்ங்கிற பேருக்கு நேரா வந்துட்டு ரிஷபராசி அப்படின்னு சொல்லிட்டு குத்தகை எடுத்த மாதிரி ஆயிடுச்சுங்க. ஒட்டுமொத்தமும் உங்க பேர்ல வந்து பட்டா பண்ணியாச்சு. என்ன ஒரு நல்லது நடந்தாலும் சரி, அதை வந்து ரிஷபத்திற்கு சாதகமா மாத்தி விடுங்கடா அப்படிங்கிற மாதிரி குருவும் சந்திரனும் இணைந்து உட்கார்ந்துட்டாங்க. யாரு எங்க நல்லது பண்ணாலும் சரி, அதுக்கான கிரெடிட்ஸ் முழுக்க வந்து ரிஷபராசிக்கு வர மாதிரி வச்சுக்கோங்களேன். புதுசா வண்டி வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, எல்லா வகைகளிலுமே நல்ல வளர்ச்சி. அதான் சொன்னேன் இல்லையா, நிதிநிலையை பொறுத்தவரைக்கும் சிறப்பான வளர்ச்சி இருக்கும். பணம் கையில இருந்தா என்ன பண்ண முடியும்? ஆசைப்பட்ட மாதிரி வீடு வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், நம்ம குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருக்கும் அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி வைக்கலாம், உற்றார் உறவுக்காரங்களுக்கு கொடுத்து உதவலாம், நண்பர்களுக்கு கொடுத்து உதவலாம். இப்படி அந்த அளவுக்கு உயர்வா இருக்க போறீங்க. சிங்கம் ஒன்று பூரப்பட்டதே, அதற்கு ஒரு காலம் கணிஞ்சிருச்சு, நேரம் போறந்துருச்சு. அப்படிதான் ரிஷபம் வந்து அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. அள்ளி அள்ளி கொடுக்க போறீங்க. இந்த தண்ணி ஊத்த வந்து வடிக்க வடிக்க ஊறிக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நீங்க மத்தவங்களுக்கு கொடுக்க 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 நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. ரிஷபம் என்னைக்குமே தனிப்பட்ட முறையில யோசிச்சிருக்க மாட்டீங்க. தாங்கிட்ட ஒரு பத்து ரூபா இருந்தா கூட அது எல்லாருக்கும் கொடுத்துட்டாக்க ஒரு திருப்தி இருக்கும் இல்லையா, அதுதான் நடக்க போகுது. எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்க போறீங்க, நீங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. அதாவது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அதிர்ஷ்டமே ஆச்சரியப்படும். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் சுயநலமா தனக்கு கிடைச்ச வாய்ப்பையும் சரி, தனக்கு கிடைச்ச அதிர்ஷ்டத்தையும் சரி, தனக்கு மட்டுமே வச்சுக்கணுங்கிறதுல ஒரு நாளும் நினைக்க மாட்டாங்க. இதனாலவே உங்க கைக்கு வரக்கூடிய பொருட்கள், அது பணமா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும், எல்லாமே பல மடங்கு உயர்வுக்கு போகும். வருமானத்துல நல்ல உயர்வை பார்க்க போறீங்க. நீங்க என்ன துறைகள்ல வேணா இருங்க, என்ன தொழில் வேணா செய்யுங்க, இல்ல வேலைக்கே போகாம கூட உட்கார்ந்துகிட்டு இருங்க, நீ இருக்கக்கூடிய இடம் ரொம்ப செழிப்பா இருக்கும். செல்வ செழிப்பா ஒரு மகாலட்சுமி தாயாரும் குபேர கடவுளும் குடிகொண்டா அந்த வாழ்க்கை, அந்த குடும்பம் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு நிலை ரிஷபத்திற்கு இந்த கஜகேசரி யோகம் கொடுத்திருக்கு. ஆனா ஒரு விஷயங்க, அந்த குபேரனே வந்து நம்ம வீட்டுல குப்புறப்படுத்தாலும் அவரை நம்ம வழிபாடு செஞ்சு அதுக்கான முயற்சிகளை செஞ்சா மட்டும்தான் நல்லது நடக்கும். அதே மாதிரிதான் என்னதான் உங்களுக்கு இந்த யோகம் வந்துட்டு அள்ளி அள்ளி கொடுத்தாலும் கொட்டி கொட்டி கொடுத்தாலும் அந்த வாய்ப்புங்கிறத நீங்க சரிவர பயன்படுத்தலைன்னா நானும் பொறுப்பேற்க மாட்டேன், அந்த கடவுளும் பொறுப்பேற்க மாட்டாரு. இதுதான் ரிஷபத்திற்குரிய பெரிய டாஸ்க். புரியுதுங்களா? இதுதான் நான் திரும்பவும் சொல்றேன், முன்னாடியே சொன்ன கழுகு மாதிரி உங்க வாய்ப்பை வந்து கெட்டியா பிடிச்சுக்கோங்க. அது தன்னுடைய இறை வந்துட்டு எப்பவும் ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறப்போ டக்குன்னு தூக்கிட்டு ஓடி வந்துரும். கழுகு மாதிரி தூக்கிட்டு போயிட்டான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரிதான் உங்க வாய்ப்பையும் நீங்க அப்படிதான் தூக்கணும். புரியுதுங்களா?
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. இதை நாங்க தக்க வச்சுக்கணும், இந்த யோகத்துடைய முழு பலனை நாங்க முழுசா அனுபவிக்கணும்னா ஏதாவது வழி இருக்கா, ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்பீங்க இல்லையா? கட்டாயம். இதுக்கு காரணகர்த்தாவா இருக்கக்கூடிய இந்த இரண்டு தெய்வங்களை வழிபாடு செய்தாலே சிறப்புங்க. சந்திர பகவானை வழிபாடு செய்யணும் அப்படின்னாக்கா சிவபெருமானை வழிபாடு செய்தாலே போதும், நம்மளோட சந்திர பகவானுடைய முழு அனுகிரகம் கிடைக்கும். அதே மாதிரி குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே நவகிரகங்களை வீற்றக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற கொண்ட கடலை இல்ல மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடிய இனிப்பு பதார்த்தங்கள் ஏதாவது நெய்வேத்தியமா வைத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க வந்து பிரசாதமா கொடுக்கணும். சோ இதன் காரணமா உங்களுக்கு குரு பகவானுடைய முழு அனுகிரகம் இன்னும் சிறப்பா கிடைக்கும். அதே மாதிரி சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு ஆஹ் வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து கரும்பு சாறால அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய உங்க வாழ்க்கையில இனிமை மட்டுமே நிறைந்திருக்கும். அந்த கரும்பு சாறு எந்த அளவுக்கு இனிப்பு சுவை உடையதோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை நிலையும் இனிச்சுக்கிட்டே இருக்கும், சந்தோஷம் ததும்பிக்கிட்டே இருக்கும். குறைவில்லாத நிறைவான வாழ்க்கையை அந்த சிவபெருமான் உங்களுக்கு அருளிடுவார். எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் நமக்கு வந்து செல்வ நிலையில நம்ம உயர்ந்து இருக்கணும்னாக்கா மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும், குபேர கடவுளை வழிபாடு செய்யணும். அந்த இரண்டு தெய்வங்களுக்குமே அந்த அனுகிரகத்தை கொடுத்தவரே சிவபெருமான் தான். சோ இவரை வழிபாடு செய்ய உங்களை பொருளாதார நிலையில நல்ல வளர்ச்சியை பார்ப்பீங்க. வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு கட்டாயம் ரிஷபராசிகள் மனசுலயும் சரி வயிற்றுலயும் சரி பால வாத்திருக்குங்கிறதுல நம்பிக்கை இருக்கு எனக்கு. நல்லதே நடக்கும். உங்க மனசு போல உங்க வாழ்க்கை நிலையும் அதிர்ஷ்டகரமா மாறப்போகுது. வாழ்த்துக்கள். கடவுள் துணை, கடவுள் மட்டுமே துணை. என்றும் ரிஷபத்திற்கு சிவனே துணை. ஓம் நம சிவாய.